இப்பொழுது வாசிக்கப்படுகிறது. திருச்சி அருகே சிறுகனூரில் பெரியார் உலகம் 3ல் 1 பாகம் பணிகள் முடிந்துவிட்டன. சென்னையில் பெரியார் திடலை வாங்கிட நிதி தந்ததை போல் சிறுகனூர் பெரியார் உலகத்திற்கும் நிதி திரட்ட தயாராவீர். ஒருவர் அல்லது குடும்பத்தின் சார்பில் 1 லட்சம் ரூபாய் என்று தொடங்கி காசோலை அல்லது வரைவோலை மூலம் வழங்குவீர். பெரியார் சொன்னால் பயன்பெற்றவர்கள் நன்றி காட்ட இது நல்ல சமயம், இதை நழுவ விடலாமா? திருச்சி அடுத்த சிறுகனூரில் 27 ஏக்கர் பரப்பளவில் அமையவிருக்கும் பெரியார் உலகத்திற்கு நிதி திரட்டும் பணியில் ஈடுபடுவது தந்தை பெரியார் பணியால் பலன் பெற்ற நன்றி உணர்ச்சியின் வெளிப்பாடு என்றும், இன்னும் 2 மாதங்களுக்குள் தனியாகவோ குடும்பத்தின் சார்பிலோ நிதியை அளிக்க முனைப்பாக செயல்பட வேண்டும் என்ற அந்த வேண்டுகோளை ஐயா அவர்கள் அறிக்கையாக வெளியிட்டுள்ளார்கள். திருச்சி அருகே சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் திருச்சி சென்னை நெடுஞ்சாலையில் 27 ஏக்கர் பரப்பளவில் பெரியார் உலகம் உருவாகிறது. தந்தை பெரியார் 95 அடி உயர பெரும் சிலை, 60 அடி பீடம், பீடத்திற்குள்ளேயும் வெளியேயும் நூலகம், திராவிட ஆய்வகம், குழந்தைகள் அறிவு பூங்கா, பார்வையாளர்களுக்குரிய உணவக சேவைகள், தந்தை பெரியாருக்கு முன் தந்தை பெரியாருக்கு பின் என்ற சமூக வரலாற்று அரசியலும் ஆயுதங்களை பிரயோகப்படுத்தியோ வன்முறைகள் மூலம் ரத்தம் சிந்தியோ எந்த மாற்றமும் செய்யாமல் அறிவாயுதங்களின் வீச்சினால் அமைதி புரட்சியாக சமுதாய பொருளாதார பண்பாட்டு மாற்றங்கள் எவ்வாறு ஒரு நூற்றாண்டின் தொண்டகம் பிரச்சாரம் என்ற பரப்புரை அறப்போர் மூலம் பொதுமக்களுக்கு இடையூறு இன்றி பொது அமைதிக்கு பங்கம் ஏற்படாமல் சமூக மாற்றங்கள், அடிநிலை பெயர்த்த அதிசயத்தக்க சமூகம், அரசியல் பண்பாட்டு மாற்றங்கள் என சாதனைகளை சில மணி நேரத்தில் பன்மொழிகளின் பார்வையாளர்கள் பலரும் பார்த்து கற்றோம் என்று மகிழும் வண்ணம் விரிவான ஆய்வகம் உள்ளிட்ட நூலகம் உட்பட பல்வேறு ஏற்பாடுகள் பற்றி முறைப்படி தமிழ்நாடு அரசு, ஒன்றிய அரசின் பல துறைகளின் ஒப்புதல், தடையில்லா சான்றிதழ்கள் பெற்று பணிகள் கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேல் களத்தில் தொடங்கி மிக சிறப்புடன் தக்காரின் கட்டுமான திட்டமிடுதல், கட்டடப் பணிகள் மிக சிறப்பாகவும் விரைவாகவும் நடைபெற்று வருகின்றன. 3ல் 1 பாகம் பணி நிறைவேறியது. அவ்வப்போது பெரியார் அறக்கட்டளை நிர்வாக குழு கூட்டத்தில் அதற்குரிய பொறுப்பாளர்களின் விளக்கமும் பணி வளர்ச்சியில் அடைந்து வரும் முன்னேற்றம் பற்றியும் ஆய்வுகள் பற்றியும் விரிவாக எடுத்துரைக்கப்பட்டு அதன் ஒப்புதலை மகிழ்வோடு பெற்று வருகின்றனர். அப்பணிக்கான பொறுப்பாளர்களும் பொறியாளர்களும் பொதுச் செயலாளர் மாணவர் பி. அன்புராஜ் அவர்களது தலைமையில் ஒரு குழுவினர் 3ல் 1 பாகம் பணி முடிவடைந்து வரும் நிலையில் இத்தகைய மெகா திட்டத்திற்குரிய நிதி நன்கொடைகளை நமது இயக்க தோழர்களும் குடும்பத்தவர்களும் பெரியார் பற்றாளர்களும் தொடர்ந்து நம்மிடம் நாம் வேண்டுகோள் எதனையும் தீவிரப்படுத்தும் முன்பே தந்து ஊக்கமும் உற்சாகமும் ஊட்டி மகிழ்வது நம்மால் இப்பணியை முடிக்க முடியுமா என்ற கேள்வி களத்தில் இருந்து நகர்த்தி முடிக்க முடியும். தந்தை பெரியாரால் பயனடைந்த நன்றி காட்டும் மக்கள் நம்மை ஒருபோது கைவிட மாட்டார்கள் என்று நம்ப வைத்து மிக தாராளமாய் உதவி வருகிறார்கள். சிறு துளியாக தொடங்கி பெருவெள்ளமாய் பாயும் ஜீவ நதியாக அது நமக்கு பயன்படும் என்ற நன்னம்பிக்கை ஆழமாக நம்முள் பதிந்து விட்டது. சென்னையில் பெரியார் திடல் உருவானது எப்படி? நம் அறிவாசான் ஐயா வாழ்ந்த காலத்தில் பெண்ணை பெரியார் திடல் உருவாகும் போது கேட்ட நன்கொடைகளை விட 3 மடங்கு தந்து தந்தையை ஊக்கம் ஊட்டினர் என்பது எப்படியும் முடிப்போம், முடித்தே காட்டுவது உறுதி என்று மற்ற திட்டங்களை நாம் உருவாக்க அவைகளே காரணமாக அமைந்தன. இன்றைக்கு நம் முன்னே ஒரு வரலாற்று வழிகாட்டி மையமாகவும் அரசியல் களங்களை வெளிச்சமாக்கி தரும் முக்கிய திசைகாட்டு உரிமையமாகவும் இருப்பது அந்த பெரியார் திடல்தானே. இடையில் இவற்றிற்கு நமது கொள்கை எதிரிகளா, துரோக சக்திகளா ஏற்படுத்தப்பட்ட தொடர் தொல்லைகளும் அவதூறுகளும் பல்வேறு கண்ணிவெடிகளையும் தாண்டி நாம் நிலைநிறுத்தி எதிர்நீச்சலில் எவரும் காணாத ஏற்றமிகு வெற்றியை கண்டு களைப்பு, சோர்வு, சலிப்பின்றி எப்பணி முடிப்போம், புதிய வரலாற்றை எழுதுவோம் என்று லட்சிய பணிகளையும் தொடர் பயணங்களையும் நடத்தி வருவதில் நாளும் ஊக்கமிகு உற்சாகத்தை பெறுகிறோம். அதை வைத்து நிதியின் தேவை பெரிதாகும் நிலையில் விலையேற்றம், திட்ட செயல்பாடு, நிதி பற்றாக்குறை காரணமாக உங்களிடம் துண்டேந்தி தொண்டரம் தவறாமல் நடக்க உரிமையுடன் கூடிய நிதி நன்கொடை வேண்டுகோளை மிகுந்த பணிவுடன் கனிவுடன் உங்கள் அனைவரின் முன் வைக்கிறோம். 2 மாதங்களுக்கு இதன் முதல் கட்டமாக நிதி திரட்டி தாரே அறக்கட்டளை உறுப்பினர்கள் பலர் கருத்து கூறி நன்கொடை வசூல் பணியில் பெரிதும் பங்கேற்க உறுதி கூறியது நமது பளுவை லேசாக்கியது. ஒவ்வொருவர் மூலமும் தனித்தனியாக அவரவர்களும் திரட்டி ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் நன்கொடை திரட்டுதல் படி திட்டமிடும் வகையில் உங்கள் தொண்டனாக தோழனாக உழைக்கும் எனது வேண்டுகோள் இது. உயர்ந்தவர்கள் உதவிட உடனே வாருங்கள். இவ்வாண்டின் முதல் தவணை கட்டமாக 2 மாத காலக்கெடுவுக்குள் 2025 ஆகஸ்ட் முதல் நாளுக்குள் நமது நன்கொடை தோழர்கள் 200 பேர் எங்களது கரங்களை பலப்படுத்தி உழைக்கும் எங்கள் உள்ளங்களை ஊக்கப்படுத்திட ஒருவர் அல்லது குடும்பம் குறைந்தது 1 லட்சம் ரூபாய் என தொடங்கி காசோலை அல்லது வரைமுறை மூலம் அல்லது வங்கி விவரம் பெற்று அதிகாரப்பூர்வமாக ரொக்கமாக அல்ல சட்டப்படி ஒரு ஓட்டையும் இன்றி நன்கொடை அடைமொழியை பொழிய வேண்டும் என வேண்டுகோளை உரிமையுடன் உழைப்பை உயிர் மூச்சு அடங்கு வரை நல்க உறுதி பூண்டுள்ள உங்களுக்கான தொண்டன் என்ற முறையில் அன்பு வேண்டுகோளாக உங்களுக்கு விடுக்கிறேன். தனியே பல நண்பர்களிடம் இது பற்றி கலந்த போது உடனடியாக அறிக்கை விடுங்கள், ஆதரவு கரம் நீட்ட உங்களின் இயக்கத்தை அணைக்க 1000 கைகள் உள்ள போதும் தயக்க வேண்டாம் என்று உணர்ச்சி பெருக்கோடு ஊக்கம் தந்து உற்சாக பெருவெள்ளத்தில் எம்மை தள்ளினர். தாமதமின்றி பணி தொடங்கி இலக்கை அடைவோம். தருவது பெரியார் தொண்டால் பெற்ற பயன் நன்றி காரணமாகவே மறவாது. நாளைய பேரர்களும் கொள்ளு பேரர்களும் இதோ எங்கள் குடும்ப பெருமிதத்தோடு விம்மி மகிழ்வார்கள். தாமதமின்றி பணி தொடங்கி 2 மாதங்களில் இந்த இலக்கை அடைவோம். எங்கள் நன்றி எதிர்பார்ப்புடன் உங்கள் தொண்டன் தோழன் தலைவர் திராவிடர் கழகம். இப்பொழுது நம்முடைய